அம்மா குருவி தன்னோட பொண்ணு குருவிய திட்டிக்கிட்டே இருந்துச்சு. புத்திசாலியான என் வயித்துல புத்தி இல்லாம நீ எப்படி பிறந்த? காலேஜ் படிக்கிற, ஆனா கொஞ்சம் கூட உனக்கு புத்தியே இல்ல. மல்லிகை பொருளை போய் வாங்கிட்டு வான்னு அனுப்புனா புத்தி இல்லாம எதேதோ பண்ணிக்கிட்டு இருக்க. எந்த ஜென்மத்துல நான் செஞ்ச பாவமோ இந்த ஜென்மத்துல என் வயித்துல வந்து நீ பிறந்திருக்க. ஆபீஸ்ல இருந்து உங்க அப்பா வந்த உடனே உன்னை ஹாஸ்டல்ல போட சொல்றேன். அம்மா, அரை கிலோ சர்க்கரைக்கு எவ்வளோ, அரை கிலோ பருப்புக்கு எவ்வளோ, அரை கிலோ உளுந்துக்கு எவ்வளோன்னு கடைக்காரர்கிட்ட கேக்கல அப்படின்னு இவ்வளோ தூரம் நீங்க என்ன திட்டுறது சரியா இருக்காமா? நீ செஞ்சதே புத்தி இல்லாத வேலை, அதை கேட்க போனா எனக்கே பதில் சொல்றியா நீ? அம்மா, நான் செஞ்சது புத்தி இல்லாத வேலை இல்லம்மா, புத்தி இருக்கிற வேலைதாம்மா. ஒரு ஒரு பொருளோட விலை எவ்வளோ அப்படின்னு ஒரு லிஸ்ட்ல எழுதி கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேம்மா. அவங்களும் எழுதி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அதிலே பார்த்தா தெரியும்ல. அப்புறம் எதுக்குமா இவ்வளோ சீனை கிரியேட் பண்றீங்க? நான் சீனை கிரியேட் பண்ணலடி. என்ன மாதிரி படிக்காதவ இருந்தா பரவாயில்ல, நீ தான் நல்லா படிச்ச பொண்ணாச்சு. இருபது பொருளுக்கு எவ்வளவு ரேட்டுன்னு கேட்டா உன்னால சொல்ல முடியாதா? நீ படிக்கிற படிப்புல பெரிய பெரிய புக்கெல்லாம் இருக்கும், எப்படி உன்னால அத்தனை புத்தகத்தை படிச்சு ஞாபகம் வச்சுக்க முடியும் சொல்லு பாக்கலாம். முதல்ல உன்னை இல்ல, உங்க அப்பாவை தான் சொல்லணும். அப்பா சொல்றது உண்மைதானே மம்மி? பொட்ட பசங்களுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். அவங்க அவங்க சொந்த கால்ல தான் நிக்கணும். எதுக்குடி அவங்க கால்ல அவங்க நிக்கணும் சொல்லு பாக்கலாம், சொல்லு. எதுக்கு அப்படின்னா நாளைக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்தா என்ன நான் பாத்துக்கணும்ல, அதுக்கும் உங்களை நான் பாக்குறதுக்கும். எங்களை ஒண்ணும் நீ பார்க்க வேண்டாமா, உன் புருஷனை உன்னோட மாமியார எல்லாரையுமே நல்லபடியா பாத்துக்கிட்டா அதே போதும். எங்களை எங்க பையன் பாத்துக்குவான். ஆமா ஆமா, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, டிவி, நியூஸ்ன்னு எல்லாத்துலயும் பாக்குறோமே அப்பா அம்மாவ பசங்க எவ்வளவு நல்லா பாத்துக்கிறாங்க அப்படின்னு அப்படின்னு பொண்ணு குருவி சொன்ன உடனே அம்மா குருவி எதுவுமே பேசல. பாத்தீங்களா மம்மி, நீங்க பதில் பேச முடியாத அளவுக்கு நான் எப்படி பேசினேன்னு. இதுதான் படிச்ச பசங்களுக்கு அடையாளம். இந்த உலகத்துல பொட்ட பசங்க ஆம்பளை பசங்கன்னு இல்லாம எல்லாரையுமே சரிசமானமா பார்க்கணும், படிக்க வைக்கணும். நான் படிக்க போறேன், படிச்சு வேலைக்கு போய் உங்களை நல்லபடியா பாத்துக்குவேன். இப்படி அம்மா மகளும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்பா காக்கா லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு லேப்டாப் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. எனக்கு தெரியுமா என் பொண்ணு எவ்வளவு நல்லா என்ன பாத்துக்குவா அப்படின்னு. பொண்டாட்டி குருவி எதுவுமே பேசாம புருஷன் காக்கா கிட்ட வந்து லேப்டாப் லஞ்ச் பேக் எல்லாம் எடுத்துட்டு போனாங்க. பொண்ணு குருவி அப்பா காக்கா ரெண்டு பேரும் சோஃபால உக்காந்துருந்தாங்க. மறுபடியும் என்னமா ஆச்சு? பாருங்க அப்பா, நான் என்னோட புத்திசாலித்தனத்தினால பொருளுங்க வாங்குனதுக்கு ஒரு பேப்பர்ல எது எதுக்கு எத்தனை வேலைன்னு எழுதி வாங்கிட்டு வந்தேன். ஆனா அம்மா அதை பார்க்காம என்ன திட்டுறாங்க. அம்மா அவங்க பையனை தான் ரொம்ப புகழ்ந்து அவன் தான் புத்திசாலின்னு சொல்றாங்க. அம்மாவுக்கு உன் மேல பாசம் இல்லாத இல்லம்மா, ஆனா பையன் மேல கொஞ்சம் பொறுப்பு அதிகம். உன்னை பார்க்காம உங்ககிட்ட பேசாம உங்க அம்மா இருப்பாளா சொல்லு பாக்கலாம். நீ காலேஜுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் வீட்டுக்கு வரல அப்படின்னா என்னங்க பொண்ணு வீட்டுக்கு வரலன்னு எத்தனை தடவை உங்க அம்மா எனக்கு ஃபோன் பண்ணுவா தெரியுமா? பொண்டாட்டி குருவி தண்ணியை எடுத்துட்டு வந்து டேபிள் மேல வச்சுட்டு, தண்ணி வச்சிருக்கேன் எடுத்து குடிங்க அப்படின்னு சொல்லி பொண்ணு குருவிய கோவமா பாத்துட்டு போனாங்க. அப்போ பொண்ணு குருவி கவலையோட மூஞ்ச வச்சுக்கிட்டு, பாருங்கப்பா ஒரு துரோகிய பாக்குற மாதிரி பாத்துட்டு போறாங்க. அது எல்லாமே உள்ளுக்குள்ள மட்டும்தாமா, உங்க அம்மாவுக்கு உன் மேலதான் பாசம் அதிகம். பொண்டாட்டி குருவி டீய கொண்டு வந்து டீப்பாய் மேல வச்சு, டீ குடிங்க. நான் டீ குடிக்கிறேன், முதல்ல இங்க வா அப்படின்னு குருவிய கூப்பிட்டு சோஃபால உட்கார வச்சுச்சு. எதுக்கு என் தங்க பொண்ண புத்தி இல்லாத பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறியாமா? புத்தி இல்லனா இல்லன்னு தானே சொல்ல முடியும், இருக்கு நான் சொல்ல முடியும். பாருங்க டேடி, மறுபடியும் மறுபடியும் அம்மா எப்படி பேசுறாங்கன்னு. கவலைப்படாத மகளே, நான் தான் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ல. நீங்க எவ்வளவு தடவை தான் சொன்னாலும் உங்க பொண்ணுக்கு உண்மையிலேயே புத்தி இல்லைங்க. ரெண்டு மூணு பொருளை வாங்கினா கூட அதுக்கு விலை தெரியலங்க. பேப்பர்ல மொபைல்லன்னு எழுதிக்கிட்டு வரா, அவளுக்கு மூளை வேலை செய்யலையா? பேப்பர் பேனா ரொம்ப முக்கியம்தான், ஆனா அதை விட நம்ம மூளைக்கு பவர் அதிகம் இல்ல, அந்த மூளையில தானே சேவ் பண்ணி வச்சுக்கணும். அம்மா சொல்றது உண்மைதானடா? நீ பேப்பர்ல போன்ல எதுக்காக எழுதி வச்சுக்கிற? உன்னோட மூளையில தானே அத நோட் பண்ணி வச்சுக்கணும். அதை தானே உங்க அம்மா சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கா. அப்பா அம்மா சொல்லும் போது எதுவுமே பேசாம உக்காந்துருந்துச்சு குருவி. இப்பவாவது புரியுதா குருவி, அம்மா எதுக்காக உன்னை புத்தி இல்லாதவன்னு திட்டுறேன்னு? உங்க அண்ணன் தான் புத்திசாலின்னு. அண்ணன் என்னை விட புத்திசாலியா? ஆமான்னு தானே சொல்றேன். அப்புறம் எதுக்குமா டிகிரி வரைக்கும் படிச்சு ஃபெயில் ஆனா? அவனோட மூளையில தானே எல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சா, அதுக்கப்புறம் எதுக்காக அவன் டிகிரியில ஃபெயில் ஆகணும்னு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பையன் குருவி கொண்டு வந்த விறக கீழே போட்டுட்டு, அம்மா விறக கொண்டு வந்திருக்கேன். அம்மா குருவி அந்த விறக பார்த்து, இது என்னப்பா இன்னைக்கு ரொம்ப குறைவா விறகு கொண்டு வந்திருக்க? காடு முழுக்க தேடி பார்த்தேம்மா, எங்கேயுமே காஞ்ச மரம் இருக்கவே இல்ல. ஆமா மம்மி, டிகிரி ஃபெயில் ஆனதுக்கு இவ்ளோ பெரிய பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களா? நீ படிச்ச படிப்புக்கு வேலை எங்கேயுமே கிடைக்கலப்பா, அதுக்காக தான் இந்த மாதிரி வேலைய சொல்றேன். இந்த மாதிரி வேலைய செஞ்சாலாவது நீ எங்களை கடைசியில நல்லா பாத்துக்கவல்ல. காட்டு முழுக்க விறகுக்காக தேடும்போது புரிஞ்சிச்சுமா படிப்போட அருமை என்னன்னு. எப்படியாவது எக்ஸாம் கட்டி பாஸ் ஆகி உங்களை நல்லபடியா பாத்துக்கிறேம்மா. இதுதான் புத்திசாலித்தனம். குட். இப்பவாவது உன்னோட வாழ்க்கை என்னன்னு பாத்துக்கோ. இப்ப சொல்லுமா, நீ தானே புத்தி இல்லாதவ? இல்ல இல்ல, நான் தான் புத்திசாலின்னு நான் சொல்றேன். சரிம்மா, நீ புத்திசாலி தானே, அப்போ இதை விட அதிகமா விறகு கொண்டா, அப்ப நானே நீ புத்திசாலின்னு ஒத்துக்கிறேன், சரியா? சரிங்கம்மா, நீங்க சொன்ன மாதிரியே அண்ணனோட அதிகமா நான் காட்டுக்கு போய் விறகு கொண்டு வரேன், அப்ப நான் தான் புத்திசாலின்னு நீங்க ஒத்துக்குவீங்க. சரி சரி, என்னன்னு நாளைக்கு பாத்துக்கலாம், இப்போ சாப்பிட வாங்க.
அம்மா குருவி எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணிச்சு. பையன், புருஷன், பொண்ணு எல்லாரும் உக்காந்து சாப்பிட்டாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில அம்மா குருவி பொண்ணு குருவிக்கு கொடாலிய கொண்டு வந்து கொடுத்து, இப்ப கிளம்பு, சொன்னது புரிஞ்சது இல்ல? நேத்து உங்க அண்ணன் கொண்டு வந்த விறகோட அதிகமா கொண்டு வரணும், கிளம்பு. சரி மம்மி, நான் போய் கொண்டு வரேன் அப்படின்னு பொண்ணு குருவி வீட்டுக்கு வெளியே வந்துச்சு. வீட்டுக்கு வெளியே வந்து வீட்டுக்கு மேல இருக்கிற மரத்தை வெட்டுச்சு. அந்த சத்தத்தை கேட்டு வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே வெளியே வந்து பார்த்தாங்க. பொண்ணு வீட்டுக்கு மேல இருக்கிற மரத்தை வெட்டுறத பார்த்து கோவமா, என்னம்மா பண்ற நீ? விறக ஒடிக்கிறேம்மா. எங்க ஒடிக்கிற? வீட்டுக்கு மேல இருக்கிற மரத்தை. அந்த விறக கொட்டுனா என்ன ஆகும் தெரியுமா? இந்த விறகு வீட்டு மேல விழும், அப்ப நம்ம வீடு என்ன ஆகும்? வீட்டுக்கு அடிப்படும் மம்மி அப்படின்னு பொண்ணு குருவி சொன்ன உடனே அப்பா குருவி தலை மேல அடிச்சுக்கிட்டாங்க. அண்ணன் குருவி சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ அம்மா குருவி கோவமா, இப்பவாவது ஒத்துக்கிறியா உனக்கு புத்தி இல்லைன்னு? அம்மா, எனக்கு புத்தி இருக்கிறனாலதான் நம்ம வீட்டுக்கு மேல இருக்கிற இந்த கொம்பை வெட்டிக்கிட்டு இருக்கேன். நம்ம முதல்லயே இந்த கம்ப வெட்டுறனால காத்து வரும்போதே இது நம்ம வீட்டு மேல விழுவாது. காத்துல இந்த மரம் விழுந்தா நம்ம வீட்டு மேல விழுந்து நம்ம வீடு பாழாயிடும். முதல்லயே நம்ம நிதானமா வெட்டி எடுத்துட்டோம்னா அந்த நஷ்டம் நம்மளுக்கு வராது. அதிகமா நஷ்டம் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சமா நஷ்டம் வந்தா பரவாயில்லம்மா. பொண்ணு சொல்றது கூட லாஜிக்கா தானே இருக்கு ராஜாமணி. உங்களை சரி பண்றது என்னால முடியாது, என்னவோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பொண்டாட்டி குருவி அங்கிருந்து பறந்து போச்சு. பொண்ணு குருவி மட்டும் சொன்ன வேலைய செஞ்சே செய்வேன் அப்படின்னு விறகு வெட்டிக்கிட்டே இருந்தா. இப்படி அந்த மரம் உடைஞ்சி வீட்டு மேல விழுந்து வீடே உடைஞ்சு போச்சு. அத பார்த்த பொண்டாட்டி குருவி புருஷன் காக்கா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அவங்க கிட்ட வந்த பொண்ணு குருவி, அண்ணனோட நான் தான் அதிகமா விறகு வெட்டியிருக்கேன், அம்மா என்னதான் புத்திசாலின்னு சொல்லணும். நீ புத்தி இருக்கிற பொண்ணு இல்லம்மா, புத்தி இல்லாத மகதான். பொண்ணு குருவிக்கு அடிச்சிச்சு. பொண்ணு குருவி அழுந்துகிட்டே இருக்கிறத பார்த்து அடிக்கிறதையே நிறுத்திருச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வீட்டை சரிப்படுத்திக்கிட்டு வீட்டுல சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். வீட்டுல பாலான கூலர்கிட்ட உக்காந்துருக்கிற பொண்டாட்டி குருவி கிட்ட புருஷன் காக்கா வந்துச்சு. குருவி, நீ எவ்வளவுதான் பார்த்தாலும் அந்த கூலர் சரியாகாது. சரி பண்ணா சரியாகாதது எதுவுமே இல்ல. அதுக்கு எதுக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, இதோ இந்த கெட்டு போன கூலரை மாதிரி தான் இருக்கும். அந்த கூலரு ரிப்பேரியான உடனேயே நான் ரிப்பேரி பண்ண மாட்டேன்னு சொன்னேன் இல்ல, அதுக்காக அந்த பாலான கூலரை பாத்துக்கிட்டே உக்காந்துருக்க. நீங்க சொல்றது நல்லா இருக்குங்க. பாலான கூலரு அப்படின்னு அதை பார்க்க கூட கூடாதா? ஆமா, பார்க்க கூடாது. பாலான கூலரை எதுக்கு பாக்குற? கூலரை பாத்துக்கிட்டு இருந்தா அதை சரி பண்ணணும்னு தோணும். நான் சாயங்காலம் கஷ்டப்பட்டு வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு வரும்போது என்கிட்ட பாசமா வந்து என்னங்க அந்த கூலரை சரி பண்ணுங்கன்னு சொல்லுவேன். நீ அப்படி கேட்ட உடனே நான் சும்மா இருக்க முடியுமா?
வாரே வா, ரொம்ப நல்ல ஐடியா கொடுத்தீங்க. அப்பத்துல இருந்து நான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நான் எனக்கு என்ன பண்றதுன்னு யோசனையே வரல. இப்ப நீங்க சொல்லும்போது அப்படியே பண்ணலாம் அப்படின்னு எனக்கு யோசனை வருது. குருவி, இவ்வளவு நேரம் இந்த கூலரை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் போதும். இப்பவாவது எனக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு யோசி. நீ எனக்கு பிடிச்ச ஆம்லெட் செஞ்சு எனக்கு சாப்பாடு கொடு. நான் உங்களுக்கு பிடிச்ச ஆம்லெட்டை செஞ்சு உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஆனா எனக்கு பிடிச்ச கூலரை மட்டும் நீங்க ரெடி பண்ணி கொடுக்க மாட்டீங்க. நான் உங்களுக்கு சாப்பாடு போடணும்னா, ஓஹோ, நான் சொல்லி கொடுத்த ஐடியாவை என் மேலேயே போடுறியா? நீங்க என்ன சொன்னாலும் சரிங்க, நீங்க எனக்கு கூலரை சரி பண்ணி கொடுத்தாதான் நான் உங்களுக்கு ஆம்லேட்டை செஞ்சு கொடுக்க முடியும். இங்க பாரு குருவி, எனக்கு ரொம்பவே பசி எடுக்குது. முதல்ல எனக்கு சாப்பாடை செஞ்சு கொடு. அதை தவிர கூலரை என்னால சரி பண்ண முடியாது. இவ்வளவுதான் சுண்ணாம்பு அடிச்சாலும் பழசு புதுசா ஆகாது. அதே மாதிரி நீ எவ்வளோ காசு போட்டு இந்த கூலரை ரிப்பேரி பண்ணாலும் அந்த கூலரு ரெடி ஆகாது. ஏங்க கூலரு பால் ஆவலங்க, அதுக்குள்ள இருக்கே ஃபேனு அதுதான் பாழாயிருக்கு. அந்த ரெக்கை எடுத்துட்டு வேற மாத்துனா போதும். எங்கேயாவது இந்த கூலரை கொண்டு போய் அந்த ஃபேனை சரி பண்ணி கொண்டு வரீங்களா? ஆ, கொண்டு வரேன் குருவி. முதல்ல எனக்கு சாப்பாடு போடு, ரொம்ப பசி எடுக்குது. ஆ சரிங்க அப்படின்னு குருவி ஆம்லேட் பண்றதுக்காக கிச்சனுக்கு போச்சு. காக்கா பாலான கூலரை பாத்துக்கிட்டு இருந்துச்சு. குருவி காக்காவுக்கு சமைச்சு கொண்டு வந்துச்சு. என்னங்க வாங்க, ஆம்லேட் போட்டிருக்கேன், வந்து சாப்பிடுங்க அப்படின்னு குருவி சொன்ன உடனே காக்கா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு தனக்கு போட்டு வச்ச சாப்பாடு சாப்பிட வந்துச்சு. நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் போய் பசங்களை கூட்டிட்டு வரேன். பசங்க எங்க போனாங்க? பசங்க பக்கத்துல பறவை வீட்டுல கூலருக்கு அடியில விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இங்க எப்படியும் அந்த பாலான கூலரை ரெடி பண்ணிருவீங்கல்ல, அதனால நாளையில இருந்து பசங்க வெளியே எங்கேயும் போகாம நம்ம வீட்லயே விளையாடுவாங்க. அப்போ புருஷன் காக்கா எதுவுமே பேசாம பாத்துக்கிட்டே உக்காந்துச்சு. பக்கத்துல பறவை வீட்டுல பசங்க எல்லாருமே கூலர்கிட்ட உக்காந்து விளையாண்டுகிட்டே இருந்தாங்க. பறவை சாப்பாடு எடுத்துக்கிட்டு தன்னோட பசங்க கிட்ட வந்துச்சு. குருவியோட பசங்களா, இப்ப நீங்க வீட்டுக்கு போங்க, நான் என் பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஏம்மா, நாங்க எங்க வீட்டுக்கு போக மாட்டோம். எங்க வீட்ல கூலர் இல்ல, அங்க ரொம்ப அனலா இருக்கு. எங்க அப்பா அம்மாவுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் கூலரை ரெடி பண்ணல, அதனால நாங்க எங்க வீட்டுக்கு போக மாட்டோம். இங்க பாருங்க பசங்களா, பெரியம்மா சொன்னா பெரியம்மாவோட வார்த்தைய கேட்கணும். போங்க, உங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்க வாங்க போங்க. உங்களை வர்றதே வேண்டான்னு ஒன்னும் சொல்லலையே, வீட்டுக்கு போய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து விளையாடுங்க அப்படின்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பறவை அம்மா எவ்வளவுதான் சொன்னாலும் அந்த குருவிங்க கேட்காததுனால கோவமா சாப்பாடு அங்கேயே வச்சுட்டு பறவை வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சு. பாத்தியா தங்கச்சி, பெரியம்மா எவ்வளவுதான் சத்தம் போட்டு வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொன்னாலும் நம்ம போக மாட்டோம்னு அடம் பிடிச்சோம்ல, அதனாலதான் பெரியம்மாவுக்கு கோவம் வந்து சாப்பாடை கீழே வச்சுட்டு போயிட்டாங்க. பாத்தியா நம்ம எப்படின்னு?
அப்படின்னு அவங்களோட பெருமைய பத்தி பேசினாங்க. அதுக்குள்ள பறவை வீட்டுக்குள்ள போய் ஒரு கோலை கொண்டு வந்துச்சு. இங்க பாருங்க பசங்களா, இப்ப உங்க வீட்டுக்கு நீங்க போக போறீங்களா இல்ல என்கிட்ட அடி வாங்க போறீங்களா? சொல்லுங்க, என்ன பண்ண போறீங்க? போறீங்களா இல்லையா? வீட்டுக்கு போறதா இல்ல என்கிட்ட அடி வாங்குறதா? நீங்களே முடிவு பண்ணிக்குங்க. சரி பெரியம்மா, கிளம்புறோம். சரி சரி, ஏன் இன்னும் இங்கே நிக்கிறீங்க? கிளம்பி போங்க அப்படின்னு சொன்ன உடனே குருவிங்க ரெண்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டு வெளியே வந்துச்சுங்க. அப்பா காக்கா வீட்டுல உக்காந்துகிட்டு சாப்பாட சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ குருவிங்க வந்தாங்க. பறவை அக்கா வீட்டுல ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, அதனாலதான் என் பசங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு வந்திருக்கீங்க. என்ன நடந்தது? பெரியம்மா, அவங்க பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறாங்களா, அதனால எங்களை வெளியே போங்கன்னு சொன்னாங்க. எதுக்குமா பெரியம்மா எப்ப பார்த்தாலும் சாப்பாடு குடுக்கற நேரத்துல இப்படி பண்றாங்க, ஏன் அப்படி பண்றாங்கன்னு எங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அம்மா, பெரியம்மா எதுக்காக அப்படி பண்ணுதுன்னு நான் கேட்டா வாயே வராத மாதிரி வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்குமா? இதுக்கப்புறம் நீங்க உங்க பெரியம்மா வீட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்ல பசங்களா. எதுக்குன்னா உங்க அப்பா நம்ம வீட்டுல பாழா இருக்கிற கூலரை ரெடி பண்ண போறாரு. அப்பா குருவி சொன்ன உடனே பசங்க குருவி ரெண்டு பேரும் சந்தோஷத்துல அப்பாவை பார்த்தாங்க. ஆனா அப்பா காக்கா எதுவுமே பேசாம சாப்பாட சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்பா, அம்மா சொல்றது உண்மைதானா அப்படின்னு பசங்க கேட்டாலும் காக்கா எதுவுமே பேசாம சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிடுச்சு. அம்மாவும் பசங்க குருவி ரெண்டு பேரும் கவலையோட பார்த்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. புருஷன் காக்கா கூலரை பத்தி எதுவுமே பேசுறதே இல்ல. ஆனாலும் புருஷன் காக்கா கூலரை ரெடி பண்ணாததுனால குருவிக்கு ரொம்பவே கோவம் வந்து புருஷங்கிட்ட பேசவே இல்ல. புருஷன் காக்கா மேல ரொம்பவே கோவம் வந்து ஒரு நாள் புருஷன் கூட சண்டை போட்டுச்சு. அப்போ புருஷன் காக்காவுக்கும் கோவம் வந்து, இங்க பாரு குருவி, எனக்கு இப்போ இந்த கூலரை ரெடி பண்ண முடியாது. நீ என் கூட எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் நான் ரெடி பண்ண மாட்டேன். இருந்தா இந்த வீட்ல இரு, இல்லனா பசங்களை கூட்டிக்கிட்டு இப்பவே உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிடு. அதை தவிர நான் வேலைக்கு போகும்போது, வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது கூலரை சரி பண்ணுங்க பண்ணுங்கன்னு சும்மா தலைய திங்காத. பசங்க வீட்ல வெயில தாங்க முடியாம எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு நீங்களும் பாக்குறீங்க தானே? பசங்களுக்காவது அவங்க மூஞ்ச பார்த்து நீங்க கூலரை ரெடி பண்றது வேண்டாவா? அதெல்லாம் முடியாது. பசங்க இப்பத்துல இருந்தே பழகட்டும். அப்பதான் பசங்களுக்கு நம்மளோட கஷ்டம் புரியும், நல்லா படிப்பாங்க கூட. அது இல்லங்க, எவ்வளவுதான் சொன்னாலும் காக்கா பேச்ச கேட்காம அங்கிருந்து போயிடுச்சு. குருவி எவ்வளவுதான் சொன்னாலும் தன்னோட புருஷன் காக்கா கேட்காததுனால குருவி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு தன்னோட மாய மாங்காய் மரம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. ஆ, என்னோட மாய மந்திரம் மாங்காய் மரம் இருக்குல்ல, அது இருக்கும்போது நான் எதுக்காக என் புருஷன் கூட கேட்டுக்கிட்டே இருக்கணும்? நான் போய் என் மரத்துக்கிட்டயே கேக்குறேன்.
நான் கேட்ட உடனே என்னோட மந்திர மரம் நான் கேட்டதெல்லாம் கொடுத்துரும். அப்போ பசங்களும் சந்தோஷமா இருப்பாங்க, என் புருஷனும் கவலைப்பட மாட்டாரு. இப்பவே என்னோட மந்திர மாங்காய் மரத்துக்கிட்ட போறேன் அப்படின்னு குருவி யோசிச்சு உடனே கிளம்பி காட்டுக்குள்ள இருக்கிற அதோட மந்திர மாங்காய் மரத்தை பாக்குறதுக்காக வந்துச்சு. மந்திர மாங்காய் மரத்துக்கும் குருவிக்கும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சு. ஒரு நாளுக்கு ஒரு தடவையாச்சு பாக்கலன்னா தூக்கம் வராது. குருவி மாங்காய் மரத்துக்கிட்ட வந்த உடனே மாங்காய் மரம் குருவிய பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு மரத்துல இருந்து முகம் வந்து, வந்துட்டியா குருவி, நீ எப்ப வருவேன்னு உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆ, உங்ககிட்ட வராம எங்க போக போறேன் மாங்காய் மரமே? சரி, என்ன விசேஷங்க? அம்மா குருவி, உங்க வீட்டுக்காரு கூலரை ரெடி பண்றேன்னு சொன்னாருல்ல, ரெடி பண்ணிட்டாரா? இல்ல மாங்காய் மரம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஐயோ அப்படியா? முதல்லயே வெயில் காலம், இவ்ளோ வெயில் அடிக்கும்போது இந்த வெயில்ல நீ உன்னோட பசங்க உன் புருஷ எப்படிதான் இருக்கீங்க? ஆமா, ஏதோ இருக்கிறோம். சில்லுன்னு காத்தடிக்கும் போது தூங்குறோம், அனல் வரும்போது எந்திரிச்சு உக்காந்துகிட்டு இருக்கிறோம். அம்மா, இப்போ கூலருக்கு வந்திருக்கிற பிரச்சனை என்ன குருவி? ஃபேனு மட்டும்தான் ரிப்பேரி ஆயிருக்கு, அது சரி பண்ணி கொடுங்கன்னா காய்ச்சி பூச்சுன்னு கத்துறாரு. ஐயோ அவ்வளவுதானா? இந்த விஷயத்த நீ என்கிட்ட முதல்லயே சொல்லியிருந்தா என்னோட இலைங்களை கொடுத்திருப்பல்ல. என்னோட இலையில என்ன பண்ண முடியும் மாங்கா மரமே? என்னன்னு நான் சொல்ற வரைக்கும் காது கொடுத்து கேளு. நான் ஒரு மந்திர மாங்காய் மரம் ஆனதுனால என் மரத்துல காய்க்கிற பூவா இருந்தாலும் இலையா இருந்தாலும் மாங்காய் பழமா இருந்தாலும் நம்ம என்ன கேக்குறோமோ அதை செய்யும். இப்ப உனக்கு ஒரு மந்திர இலைய கொடுக்கறேன். நீ அந்த இலைய கொண்டு போய் வீட்ல உனக்கு தேவையான மாதிரி காத்த வர வச்சுக்கோ. சந்தோஷமா இருங்க, பசங்க கூட ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இதனால நீயும் சந்தோஷமா இருப்ப, உன் வீட்டுக்காரரும் சந்தோஷமா இருப்பாரு. அதுதானே எனக்கும் தேவை அப்படின்னு மாங்காய் மரம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மரத்துல இருந்து நாலு இலைங்க வந்து கீழே விழுந்துச்சுங்க. குருவி மாங்காய் மரம் சொன்ன மாதிரி மாங்காய் இலையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு கூலருக்கு ஃபிக்ஸ் பண்ணிச்சு. அவ்வளோதான், கூலரு ரெடி ஆயிடுச்சு. அந்த கூலர்ல இருந்து ரொம்ப நல்ல காத்து வந்துச்சு. அதை பார்த்து அவங்க எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க. ரூபா செலவு பண்ணாம கூட காத்து வந்துச்சு அப்படின்னு காக்காவும் சந்தோஷப்பட்டுச்சு. வெயில் காலத்துல குருவியோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா அமையறதுக்கு மாங்காய் மரம் உதவி பண்ணுச்சு. இப்படி குருவியோட குடும்பம் கூலரோட உதவியால வெயில் காலத்துல சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.